Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. பொது தமிழ் இலக்கணம், அதாவது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தலைப்பு வாரியாக நம்ம ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி 7th unit நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஒரு நாள் வந்து திருக்குறள் வந்தால் ஒரு நாள் தமிழறிஞர் தொண்டு இல்லை இலக்கியம் பகுதி ஒன்று வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்க, கண்டினியூஸாக திருக்குறள் பார்த்தா போர் அடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக ஆல்டர்னேட்டிவாக கொடுக்குறோம். மேக்ஸிமம் 1 மந்த்து, அதாவது எப்போ முடிப்பீங்க எப்போ முடிப்பீங்கன்னு எல்லாத்துலேயும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக என்னென்னா உங்களுக்கு கால்ஃபார் வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயும் Tamil, maths, GK, current affairs எல்லாத்துலேயும் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாங்கள் வந்து வேகமாக முடிச்சாதான் ரிவிஷன் பண்ணுவோம். லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் ஃபுல்லாக ரிவைஸ் தான் பண்ண போகிறீங்க. அதையும் மீறி உங்களுக்கு டைம் நிறைய இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து சைட் பை சைடாக டெய்லியுமே ரிவிஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து ரிவிஷன் கொடுப்போம் அப்படின்றதுக்காக நீங்கள் இப்போ ரிவிஷனே பண்ணாமல் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் படித்ததை ஆல்ரெடி ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுறீங்களோ அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ முடிச்சு ரிவிஷன் கொடுப்பீங்க, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்னென்னா சும்மா புக் கண்டை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டா போதும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எடுத்த உடனே அப்படியேவும் ஒரு பிரிண்ட் அவுட் வரும். ஒரு 5 பக்கம், 6 பக்கம், 10 பக்கம் இருக்கும். டக்குன்னு அதை அப்படியே ரீட் பண்ணிவிட்டு ஓகே தலைப்பு முடிஞ்சிச்சுன்னு தூக்கி போட்டுருவீங்க. ஆனால் நாங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் வந்து ஒரு இதுக்கும் ஒதுக்க வேண்டியிருக்கும். சைட் பை சைடு நாங்கள் மேக்ஸுக்கு ரெடி பண்ணணும், ஜிகேக்கு ரெடி பண்ணணும். நம்மளோட சேனல் வந்து புதுசாக இப்போ தான் வளர்ந்து வர சேனல்னால எல்லாமே நான் ஒருத்தர் தான் பண்ணணும். இதுக்குன்னு ஆள்லாம் வைக்கல. அப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் என்னன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து கால்ஃபாருக்கு முன்னாடி கம்ப்ளீட் ஆயிரும். லாஸ்ட் 3 மந்த்ஸ் ஃபுல்லாக ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். அதிகம் தேவையான கொஷின்ஸும் சைட் பை சைட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நீங்கள் டைம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நீங்களே ரிவைஸ் பண்ணிகிட்டே இருங்க. தமிழுக்கு ரிவிஷனுக்கானதும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் 6. அதில் வந்து ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல். அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஆல்ரெடி 7th unit வந்துட்டீங்களே, இப்போ என்ன 6th unit எடுக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு தலைப்பு மட்டும் ஸ்கிப் பண்ணியிருந்தோம். ஏன்னா இது எந்த மாதிரி இருக்க சான்சஸ் இருக்குது, இவங்க என்ன மீன் பண்ணி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இதை வந்து நம்ம கொடுக்கலாம். கொஞ்சம் அனலைஸ் பண்ண டைம் ஆச்சு. அதனால இந்த தலைப்பு இப்போ தான் அதை வந்து கொடுக்குறோம். ஆக்சுவலாக என்னன்னா இந்த டைப் நம்ம 2 டைப்பாக வந்து புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா கவர்மெண்ட்டோட ஆவணங்கள்னா எப்படி இருக்கும், ஃபைல்ஸ், கோப்புகள்னா ஃபைல்ஸு, கடிதங்கள் லெட்டர்ஸு, மனுக்கள் பெட்டிஷன்ஸ் கொடுக்குறோம்ல, இதெல்லாம் எப்படி இருக்கும், அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்லை அதில் இருக்கிற முக்கியமான வார்த்தைகளோட மொழிபெயர்ப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறணுமா, இந்த 2 வகையிலையும் இருக்குது. அதனால நாங்கள் என்ன டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டையுமே உங்களுக்கு கொடுத்துட்றது.
அப்படின்னா என்ன? அதுல என்னென்ன வகைகள்லாம் இருக்கு? எப்படி அதை வந்து எழுதணும்? ஒரு லெட்டர் ஃபார்மேட்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம ஒரு டாக்குமெண்ட்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்கு கவர்மெண்ட்ல, அதுக்கு தமிழ் வார்த்தைகள் என்ன, அதையும் கொடுத்துறோம். நீங்களே உங்களுக்கு எது இதுல தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்பயுமே நாங்கள் கொடுக்குற பிடிஎஃப்ல எல்லாமே இம்பார்ட்டண்டானதாக தான் இருக்கும். ஒரு சில இதில் உங்களுக்கு இது தேவை தேவையில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எது மட்டும் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த தலைப்புக்குள்ளே போகலாம் பாருங்கள். இப்போ இந்த ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல். இதில் அரசு செயல்முறைகள், தகவல் பரிமாற்றம் மற்றும் சட்டம் சார்ந்த விவகாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த அரசு தலைப்புகள் எல்லாம். இந்த தலைப்பை வந்து நம்ம விரிவாக புரிஞ்சுக்கிறதுனால அரசு அலுவலகங்களில் ஆவணங்கள் எப்படி தயாரிக்கப்படுகின்றன, அவை எவ்வாறு நிர்வகிக்கப்படுகின்றன, அதிகாரப்பூர்வ தகவல் பரிமாற்றம் எப்படி நிகழ்கிறது மற்றும் மொழிபெயர்ப்பின் தேவைகள் என்ன என்பதை கற்றுக்கொள்ளலாம். இதை பற்றி எல்லாமே இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு டாக்குமெண்ட்னா எப்படி இருக்குது கவர்மெண்ட்ல, எப்படி ஆவணம் ரெடி பண்ணுறாங்க, ஒரு லெட்டரை எப்படி வந்து அதிகாரப்பூர்வமாக சர்க்குலருக்கு விடுறாங்க, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏற்கனவே நான் சொன்னேன், நம்ம பாடத்தெல்லாம் படிச்சுட்டு போய் எக்ஸாமில் பாஸ் பண்ணி போஸ்டிங் போயிடுறோம். ஆனால் அங்கே போனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து லெட்டர் வரும், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வரும். அந்த லெட்டர்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்னா மேபி ஹிந்தியில் இருக்கலாம், இல்லை இங்கிலீஷில் இருக்கலாம். தமிழ்நாட்டோட லெட்டர்னா வேணா உங்களுக்கு தமிழில் வரும் அரசு ஆவணங்கள் எல்லாம். மற்ற வேற எந்தாவது ஒரு ஸ்டேட்லேருந்து கூட நம்மளுக்கு வரும், நோட்டீஸ் வரும், ஒரு வேற ஸ்டேட்டுக்காரங்க நம்மளுக்கு அனுப்புவாங்க. அதெல்லாமே ஜென்ரலாக இங்கிலீஷில் தான் இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு லெட்டர்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணி புரிஞ்சுக்கவே தெரியாமல் நிறைய பேர் வந்து வேலையில் ஜாயின் பண்ணியும் இருந்ததுனாலையும், திரும்ப அவங்களுக்கு ரிப்ளை லெட்டர் எழுத தெரியாமல் இருந்ததுனாலையும் தான் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டே கொண்டு வந்தாங்க. கம்பல்சரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்போது நீங்கள் லெட்டர்னா என்ன, ஏன் அந்த லெட்டர் பயன்படுது, கவர்மெண்ட்ல எதுக்காக இதை பயன்படுத்துகிறோம், மேபி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த பாயிண்ட்ஸ் ஏன் இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எக்ஸாமுக்கு பயன்படாட்டி கூட நீங்கள் ஒன்ஸ் வேலைக்கு போகும்போது அப்படின்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சு போகும்போது அங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, ஆவணங்களின் தலைப்பு, அதாவது டைட்டில் ஆஃப் டாக்குமெண்ட், டாக்குமெண்ட்டோட தலைப்புகளை முத புரிஞ்சுக்கணும். ஏன்னா தலைப்பை பார்த்தாலே அது எது சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ தலைப்பு தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆவணம் என்பது ஒரு முக்கியமான தகவலை சீராக பதிவு செய்யும் உருப்படி. இது அரசு, தனியார், கல்வி, சட்டம் இப்படின்னு பல வகையில இருக்கு டாக்குமெண்ட். பாருங்க, ஆவணங்களோட வகைகள். அரசு ஆவணங்கள்னா என்ன இருக்கும்? Birth certificate, Aadhaar card, ப்ராப்பர்ட்டி சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி பாஸ்போர்ட்டை பாஸ்போர்ட்னு இங்கே கொடுத்துருக்காங்க. சுத்த தமிழில் சொல்லணும் அப்படின்னா கடவுச்சீட்டு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்புறம் நியாயபூர்வமான ஆவணங்கள், லீகல் டாக்குமெண்ட்ஸ் தான். ஏன் எல்லாத்துக்கும் ஹெட்டிங்க்கே பக்கத்தில் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதவே கூட கொஷினாக கேட்கலாம். அரசு ஆவணங்கள் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன, நியாயபூர்வமான ஆவணங்கள் அதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு கேட்கலாம். Legal documents. அதனால தான் எல்லாத்துக்கும் இந்த இதில் மட்டும் எல்லா தலைப்புக்கும் எல்லா வார்த்தைக்கும் இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துருக்கோம். லீகல் டாக்குமெண்ட்ஸ், கோர்ட்டோட ஆர்டரு, அக்ரிமெண்ட்டு, டீட்ஸ், பத்திரங்கள் போடுறோம்ல அது, அஃபிடவிட் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து லீகலாக வந்து ப்ரொசீட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ். கல்வி சார்ந்த ஆவணங்கள், எஜுகேஷன் ரிலேட்டடாக ஸ்கூல் காலேஜில் கொடுக்குற டிசி, மார்க் ஷீட்டு, இதெல்லாமே. வணிக மற்றும் வங்கி ஆவணங்கள், வணிகத்தை வந்து நம்ம பதிவு செய்கிறோம்ல, இப்போ ஒரு இதை வந்து டாக்குமெண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா கம்பெனிக்கை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ். கோப்புகள், கோப்புகள்னா ஆக்சுவலாக இங்கிலீஷில் ஃபைல்ஸ் அப்படின்னு அர்த்தம். கோப்புகள்னா என்ன? கோப்புகள் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சார்ந்த ஆவணங்கள், கடிதங்கள் மற்றும் தகவல்களை சேகரித்து பரிசீலிக்க உருவாக்கப்படும் தொகுப்பு. இப்போ இந்த கோப்புக்கும் ஆவணத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆவணம்ன்றது ஒரே ஒரு விஷயம் சம்பந்தப்பட்ட ஒரு டாக்குமெண்ட். ஆனா கோப்புன்றது பல விஷயங்களை சேர்த்து தொகுத்து வைக்கிற ஒரு ஃபைல். ஓகேவா? அது சம்பந்தப்பட்ட பல டீட்டெயிலை மொத்தமா சேர்த்து வைக்கிற ஒரு தொகுப்பு தான் வந்து கோப்புகள். இந்த கோப்போட அம்சங்கள் என்ன? ஒவ்வொரு கோப்பிற்கும் தலைப்பு மற்றும் குறிப்பு இருக்கணும், ஒரு டைட்டில் இருக்கணும், ஒரு நோட் இருக்கணும். அதுக்குள்ளேயே அதோட கண்டென்ட் எல்லாம் அடங்கிரும். கோப்புகள் வசதியாக அணுகவும், திருத்தவும், சேமிக்கவும் செய்யப்பட வேண்டும். அரசு அலுவலகங்களில் கோப்பு முறையை பயன்படுத்தி முக்கிய முடிவுகள் இருக்கும். இந்த ஃபைல் எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அந்த ஃபைல் எடுத்துட்டு வா அப்படின்னுவாங்க. இந்த சேர்த்து வைக்கிற ஃபைலை வச்சு தான் அவசரத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்டதெல்லாம் ஃபைல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. தேவைப்படும் போது அதை வச்சு முடிவெடுப்பாங்க. இந்த கோப்புகளின் வகைகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபைல்ஸ் இருக்கு. அரசு அலுவலகங்களில் உள்ள அதிகாரப்பூர்வ கோப்புகள், அமைச்சக தகவல்கள் மற்றும் ஆணைகள், கவர்மெண்ட்லேருந்து வந்த ஆணைகள்லாம் சேகரித்து வச்சுருப்பாங்க. மினிஸ்ட்ரி செக்ரட்டரியேட்லேருந்து வந்தது, இந்த மாதிரி. சட்டம் சார்ந்த கோப்புகள், நீதிமன்றத்திலிருந்து வந்த கோப்பு ஃபைல்ஸ் வந்திருக்கும் ஏதாவது ஒரு கேஸுக்காகவும். TNPSC மேலேயே நம்ம கேஸ் போடுறோம் இல்லையா, அப்போ அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் மேலே கேஸ் இருக்கலாம் கவர்மெண்ட்டோடது மேலேயே. அதுக்கு கவர்மெண்ட் லாயர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. அது மூலமாக வந்த கோர்ட்டுகளோட தீர்ப்புகள் இதெல்லாம் இருக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள். நிதி மற்றும் கணக்கீட்டு கோப்புகள்னா ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது. திட்டமிடல் மற்றும் வளர்ச்சி கோப்புனா பிளானிங். அரசு வந்து இந்தந்த உள்கட்டமைப்புலாம் பிளான் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த ரோடுக்கு வந்து வசதி போட பிளான் பண்ணியிருக்காங்க, ஒரு மெட்ரோவை வந்து கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பிளானிங் பற்றின ஃபைல்ஸ் நான் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால நான் கடகடன்னு சொல்றேன். நீங்கள் ஒன்ஸ் இதை எடுத்து ரீட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்து கடிதங்கள், லெட்டர்ஸ் பாருங்க. கடிதம் என்பது ஒரு தகவலை மற்றவர்களுக்கு உரிய முறையில் வழங்குவதற்காக எழுதப்படும் ஆவணம். ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒன்று நம்ம வேணும்னு கேட்டு எழுதுவோம், இல்லை அவங்க வந்து திரும்ப ரிப்ளை லெட்டராக எழுதுவாங்க. பண்ணியாச்சு, சாங்ஷன் பண்ணிட்டோம், கொடுக்க போகிறோம், ஆல்ரெடி இதை நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு ரிப்ளை லெட்டராக வரும். பாருங்க, கடிதங்களோட முக்கிய வகைகள். அரசு கடிதம், அரசு அலுவலர்களுக்குள் பரிமாற்றப்படும் கடிதங்கள். இது வந்து அஃபிஷியல் லெட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்குள்ள மட்டுமே சர்க்குலர் மாதிரி போய் வரும். தனிப்பட்ட கடிதம், பர்சனல் லெட்டர், இது நம்ம நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கு அனுப்புவோம். இது மோஸ்ட்லி இந்த இது தலைப்பு கீழே வர்றதுக்கு கம்மி தான். ஏன்னா இவங்க அரசு ரிலேட்டடாக தான் கேட்குறாங்க. ஆனால் இத்தனை டைப் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. வணிக கடிதம், கோரிக்கை கடிதம். கோரிக்கைனா கவர்மெண்ட்டுக்கிட்டயோ இல்லை ஒரு தனியார் பிரைவேட் கம்பெனிக்கிட்டயோ எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் போடுறது, ஏதோ ஒரு இது ரெக்வஸ்ட் பண்ணுறது. இப்போ ஒரு அதிகாரப்பூர்வ கடிதத்தோட அமைப்பு எப்படி இருக்கணும்? ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த லெட்டர் ஃபார்மேட்லாம் நீங்கள் வேலைக்கு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு அஃபிஷியலாக ஒரு லெட்டர் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் அதில் வந்து அட்ரஸ் இருக்கணும், அதுக்கு அடுத்து தேதி இருக்கணும், அதில் சப்ஜெக்ட் இருக்கணும். நிறைய பேர் சப்ஜெக்டே போடாமல் டைரெக்டாக ஐயான்னு போட்டு எழுத ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அதுக்கு கீழே கண்டென்ட் இருக்கணும். ஏன்னா இந்த சப்ஜெக்டை பார்த்தே புரிஞ்சுக்குவாங்க இதுக்கு தான் இந்த லெட்டர் அப்படின்னு. ஏன்னா இப்போ லெட்டர்ஸ் எல்லாம் நிறையா ஃபைல் பண்ணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்ப இன்னொரு நாள் வந்து நம்ம ஒரு லெட்டரை சர்ச் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அந்த சப்ஜெக்டை பார்த்துக்கிட்டே போனாலே தெரியும் அது எது சம்மந்தப்பட்டதுன்னு. அப்போ நம்மளுக்கு தேவையானது ஈஸியாக டக்குன்னு எடுக்க முடியும். அதனால சப்ஜெக்ட். அடுத்து கடைசியில் ஒரு கன்க்ளூஷன் இருக்கணும். இதனால நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு. கீழே சைன் இருக்கணும். சைனே போடாமல் போட்டாலே அது மொட்டை கடுதாசி, யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த ஃபார்மேட் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணம், அரசு உதவிக்காக கோரிக்கை கடிதம் நம்ம கொடுக்கலாம். அரசுகிட்ட ஏதாவது ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு கடிதமாக கொடுக்கலாம். இல்லை அதிகாரிகளுக்கான புகார் கடிதம் கொடுக்கலாம். அடுத்தது பாருங்க, மனுக்கள். மனுனா பெட்டிஷன்ஸ். நிறைய பெட்டிஷன் போடுவாங்க இல்லையா, அது பேர் தான் மனு. மனு என்பது ஒரு அதிகாரப்பூர்வ கோரிக்கையாகும். இது தனிநபர் அல்லது குழுவால் அரசிடம் சமர்ப்பிக்கப்படும் கோரிக்கையாக இருக்கும். ஒரு தனி நபர் வந்து மனு கொடுக்கலாம். இல்ல ஒரு டீமு, ஒரு அமைப்பு, ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரு ஏரியாவை சேர்ந்தவங்க, ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க, இப்படி குரூப்பாகவும் கோரிக்கை மனு கொடுக்கலாம். மனுவோட முக்கிய பயன்பாடுகள் என்ன அப்படின்னா, அரசோட உதவியை பெறுறது. ஏதோ ஒரு இதுக்காக கவர்மெண்ட் கிட்ட அந்த மனுவை கொடுத்து கவர்மெண்ட்டிட்ட இருந்து அந்த உதவியை நம்ம வாங்குறதுக்காக. எடுத்துக்காட்டு ஒழுங்குமுறை வேலைவாய்ப்பு கோரிக்கை. ஏதோ ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமாவோ இது மாதிரி கேட்கறது. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்தல். ஏதாவது இப்போ எங்களுக்கு சாலை வசதி பண்ணி கொடுங்க, எங்கள் ஏரியாவில் குடிநீர் வசதி இல்லை, விளக்கு மின் விளக்கு இல்லை, இந்த மாதிரி ஏதாவது கோரிக்கைகள் வைக்கிறது. அதிகாரிகளிடம் புகார் அளிக்க. இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு அதிகாரி வந்து இந்த மாதிரி ரொம்ப முறைகேடு பண்ணுறாரு, இந்த மினிஸ்டர் வந்து முறைகேடு பண்ணுறாரு, இந்த அதிகாரி லஞ்சம் வாங்குறாரு அப்படின்றத மனுவா எழுதி நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் மனுக்கள்ல வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுவோட ஃபார்மெட் எப்படி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் ஒரு தலைப்பு இருக்கணும். அதில் மாதிரி அனுப்புனர், பெறுநர், சப்ஜெக்ட்னு போட்டு லெட்டர் எழுதுற மாதிரி எழுதக்கூடாது. மனுவுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கு. தலைப்பு இருக்கணும், டைட்டில் இருக்கணும், மேலேயே போட்டுறணும் அது எதுக்கான மனு அப்படின்னு. அனுப்புனரோட விவரம் இருக்கணும். ஓகேவா? அடுத்து கோரிக்கைக்கான காரணம், ரீசன் இருக்கணும். அதுக்கான ப்ரூஃப் இருக்கணும். எப்பயுமே ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஒரு மனுவோ, இப்போ மனுன்றது வந்து ஒருத்தரை கம்ப்ளைண்ட் பண்ணால் ப்ரூஃப் வேணும். இல்லை எங்கள் ஏரியாவில் வந்து சாலை வசதி வேணும், சாலை வந்து மோசமாக இருக்குது, அதனால நிறைய விபத்துக்கள் நடக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு 2-3 சப்போர்ட் டாக்குமெண்ட் வந்து நம்ம அதில் வைக்கணும். கடைசியில் வந்து கையொப்பம் இருக்கணும். இது வந்து மனுவுக்கான ஃபார்மேட். பாருங்க எக்ஸாம்பிள், இப்போ அரசு உதவியை பெறுறதுக்காக எடுத்துக்காட்டு பழுதுபட்ட வீதி விளக்குகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்வீஸ், கவர்மெண்ட்டோட சர்வீஸ் கேட்கறதுக்காக பண்ணலாம். கல்வி உதவித்தொகை பெறுறது, ஸ்காலர்ஷிப்புக்காக நம்ம மனு கொடுக்கலாம். மின்சார பிரச்சனைகள் குறித்து மனு கொடுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி நிறைய இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இது எல்லாத்தையும் மொழிபெயர்ப்பு பண்ணி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் சிலபஸ். இது எல்லாத்தையும் மொழிபெயர்ப்பு பண்ற மெத்தடு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். இதுல இருக்கிற வார்த்தைகளோட மொழிபெயர்ப்பு தெரியணும் அப்படிங்கிறது. இப்போ மொழிபெயர்ப்புனா என்னன்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் ஒரு சின்ன கண்டென்ட் கொடுத்துருக்கான். மொழிபெயர்ப்பு என்பது ஒரு மொழியில் உள்ள தகவலை மற்றொரு மொழிக்கு பொருள் மாறாமல் மாற்றுதல். புரியுதா? டிரான்ஸ்லேஷன்னா என்னன்னு தெரியணும்ல. அது என்ன அப்படின்னா, ஒரு மொழியில இருக்க விஷயத்தை இன்னொரு மொழிக்கு, அது தமிழை இங்கிலீஷ்ல மாத்துறது மட்டும் கிடையாது, இங்கிலீஷை தமிழா மாத்துறது மட்டும் கிடையாது. எந்த லாங்குவேஜ், எந்த நாட்டோட மொழியா இருந்தாலும் ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு மாத்தினாலே அது வந்து டிரான்ஸ்லேஷன் தான். ஆனா பொருள் மாறாம மாற்றுறதுக்கு பேர் தான் டிரான்ஸ்லேஷன். இப்ப மொழிபெயர்ப்பு ஏன் முக்கியம்? அரசு ஆவணங்களை அனைவரும் புரிந்து கொள்ள, சட்ட ஆவணங்களை சரியாக விளக்க. இப்போ இல்லை, கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வருது, இங்கிலீஷ்ல டைப் பண்ணி ஏதோ ஒரு சம்மன் வருது, அது எனக்கு புரியல அப்படின்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தான் அதை புரிஞ்சுக்குவாங்க. விவசாயம், மருத்துவம், கல்வி போன்ற துறைகளில் தகவலை பரப்ப.
அடுத்தது மொழிபெயர்ப்பு செய்யும் போது கவனிக்க வேண்டியவை. மொழிபெயர்ப்பு பண்றாங்கன்னா என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆக்சுவலாக நீங்கள் எக்ஸாம் முடிச்சு வேலைக்கு போகும்போது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு டிரான்ஸ்லேஷன்னா எப்படி இருக்கணும்னு. ஆனால் நம்ம இதில் இங்கே கொஸ்டின்லேயும் கூட சம்டைம்ஸ் இதை இப்படியே பேஸ் பண்ணி கூட கேட்கலாம். தியரட்டிக்கலாகவும் கேட்கலாம். இல்லை ஒரு வார்த்தையை கொடுத்து அதுக்கான இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு கேட்கலாம். அதனால நீங்கள் ரெண்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பொருளை மாற்றாமல் மொழிபெயர்க்கணும். ரெண்டாவது வழக்கமான சொற்களை பயன்படுத்தணும். அந்த டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்ச சொற்களை வந்து பயன்படுத்தணும். சட்டப்பூர்வமான மற்றும் தொழில்நுட்பமான மொழிகளை சரியாக மாற்றுதல். லீகலான விஷயங்களோ இந்த லா படி இருக்கிற வார்த்தைகள்லாம் அப்படியே போடணும். ஓகேவா? நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச வார்த்தையை போட்டு நம்ம அடிக்கக்கூடாது. அதுக்குன்னு சில வார்த்தைகள் இருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்க, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னா என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னு தான் டிரான்ஸ்லேட் பண்ணணும். நான் பாட்டு சுற்றுச்சூழல்னா என்ன வரும்? சுற்று, சரௌண்டிங், ப்ரிகாஷன், சட்டம்டா லா அப்படின்னு நான் பாட்டு எதையாவது போட்டு வைக்கக்கூடாது. புரியுதா? ஏன்னா அதுக்கும் அதே மீனிங் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதுக்குன்னு டேர்ம்ஸ் இருக்குது, அதுக்குன்னு வார்த்தைகள் இருக்குது, தொழில்நுட்ப வார்த்தைகள், அதைத்தான் பயன்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய எக்ஸ்ட்ரா நோட்ஸ் கொடுத்துருக்கோம், கூடுதல் குறிப்பு. பாருங்க, டாக்குமெண்ட்ஸ் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டால அப்ரூவ் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், அதோட English name. Example Aadhaar card, Aadhaar கார்டே தான். வாக்காளர் அட்டைனா ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட்னா பாஸ்போர்ட் தான். ஆனால் நீங்கள் வந்து தமிழில் இதுக்கு மட்டும் மாற்றிக்கோங்க. ஆக்சுவலாக பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. அதே இது பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டுன்னு சொல்கிறோம்ல நம்ம, அதுக்கு பேர் கடவுச்சொல். கடவுச்சொல் அப்படின்னா பாஸ்வேர்டு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. இதை மட்டும் நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பேன் கார்டு, பேன் கார்டு தான். ஓட்டுரிமை, டிரைவிங் லைசன்ஸு, குடிமக்கள் அடையாள அட்டை, ஸ்டேட் ரெசிடென்ட் ஐடி கார்டு, இதெல்லாமே உங்களுக்கு ஆக்சுவலாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக பர்டிகுலராக பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இப்போ பாருங்க, குடிமக்கள், மாநில குடிமக்களோட அடையாள அட்டை. குடிமக்கள்னா சிட்டிசன்ஷிப் கார்டான்னு நம்ம நினைப்போம். ஆனால் ரெசிடென்ட் கார்டு அப்படிங்கிறது ஒரு தடவை பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு ஐடியா வந்துடும். ஓ ஓகே. நலத்திட்டங்கள்னா வெல்ஃபேர் ஸ்கீம், பிறப்பு சான்றிதழ்னா birth certificate, death certificate, marriage certificate, divorce certificate, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். பாதி தான் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். தெரியாத வித்தியாசமாக இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
சிட்டா, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸில் மட்டும் எத்தனை வகை இருக்குன்றத பேரை கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க வந்து டாக்குமெண்ட்டுகளின் தலைப்பு, ஆவணங்களின் தலைப்புன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதை மட்டும் கொடுத்து அதுக்கு இங்கிலீஷில் கேட்க போகிறாங்களா, இல்லை அது சம்மந்தப்பட்ட தியரி கேட்க போகிறாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்து பாருங்க, ஃபைல்ஸ் லிஸ்ட். என்னென்ன ஃபைல் எல்லாம் இருக்கு. சாலை பராமரிப்பு கோப்பு, ரோட் மெயின்டெனன்ஸ் ஃபைல். பாலம் பராமரிப்புனா பிரிட்ஜ் மெயின்டெனன்ஸ் ஃபைல். கழிவுநீர் வடிகால் பராமரிப்புனா ட்ரைனேஜ். ஓகேவா? அப்போ பராமரிப்புனாலே மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து மின்சாரம்னா எலக்ட்ரிசிட்டி, தெருவிளக்குனா ஸ்ட்ரீட் லைட்டு, பொது கழிப்பிடம்னா பப்ளிக் டாய்லெட்டு, கட்டிட பராமரிப்புனா பில்டிங் மெயின்டெனன்ஸு, இந்த மாதிரி இருக்கும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், பொது போக்குவரத்துனா பாருங்க எவ்வளோ கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு துறை சம்மந்தப்பட்டதாக கொடுத்துருக்கோம் தனித்தனியாக வேறு. ஐடியில் எப்படி இருக்கும், அக்ரிகல்ச்சரில் என்னென்ன ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது, மற்ற கவர்மெண்ட் இதெல்லாம் என்ன இருக்குது. Next letters list. லெட்டர்ஸில் வந்து என்னென்ன லெட்டர்ஸ்லாம் இருக்குது. இப்போ கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க, ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க, ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு அடிக்கடி சொல்லுவோம். ஜியோனா என்னது? ஜிஐஓ ஜியோவா? இல்லை, ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்கன்றது தான் ஜியோ, ஜியோ ஜியோன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக ஜிஓ அப்படின்னா கவர்மெண்ட் ஆர்டர், அரசாணை. அதே மாதிரி அஃபிஷியல் மெமோரண்டம் அப்படின்னா அதிகாரப்பூர்வ நினைவு பதிவு, சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கை, நோட்டிஃபிகேஷன்னா அறிவிப்பு. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் கடிதங்கள்ல எந்த மாதிரி பேர்ல வந்து வரும். இப்போ டக்குன்னு ஒரு இடத்துல நீங்க வேலைக்கு போறீங்க, இந்த மாதிரி டொமிசில் சர்டிஃபிகேட் லெட்டர்னு வருது அப்படின்னா என்னடான்னு நம்ம யோசிப்போம், நம்மளுக்கே தெரியல. இப்போ ஓ அது குடியுரிமை சான்றிதழ் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு தடவை நம்ம படிச்சிட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். Community, ration card, pension card, income சர்டிஃபிகேட்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். நேம் சேஞ்ச் ரெக்வஸ்ட் லெட்டரு, இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டா ஓ இதுக்கு இப்படி பேரா, இதுக்கு இந்த பேரான்னு லீகல் நேம்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்தது பாருங்க, பெட்டிஷன்ஸ் லிஸ்ட். பெட்டிஷன்னா மனுக்கள். மனுக்கள்லாம் என்னென்ன இருக்குன்றது கொடுத்துருக்கோம். குறை நீக்க மனு, பொதுநல மனு, தகவல் உரிமை மனு, புகார் மனு, இந்த மாதிரி எல்லாமே பெட்டிஷன் பெட்டிஷன் வரும். அது என்னவோ அது மட்டும் வரும். பட்டாவுக்கு பட்டாண்டே தான் வருது. பட்டா மாற்றுதல் மனுண்டா பட்டா நேம் சேஞ்ச் அப்படின்னு தான் வருது. வேலை நியமனம்னா ஜாப் அப்பாயின்மெண்ட்டு, பதவி உயர்வு ப்ரொமோஷன் ரெக்வெஸ்ட் அது. ஓகேவா? குடிநீர் விநியோகம் வாட்டர் சப்ளை, எல்லாமே ஈஸி தான், உங்களுக்கு தெரிஞ்சது. பட் டெய்லி லைஃப்பில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் தொகுத்து ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம் நீங்கள் படிக்கிறதுக்கு, டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுக்கு.
பாருங்க, மொழிபெயர்ப்பு தமிழ் ஆவணம் வருமான சான்றிதழ் அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி நம்மளுக்கு கேட்கலாம். இப்போ மொழிபெயர்ப்பு தமிழ் ஆவணங்களில் வருமான சான்றிதழ்னா என்ன அப்படின்னு கொஸ்டினாக கேட்கலாம். இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னு. அந்த இப்போ ஒரு வருமான சான்றிதழ் எப்படி இருக்குன்ற ஃபார்மேட் இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ இது எப்படி மேம் கேட்பாங்க உங்களுக்கு? நம்ம வந்து அப்ஜெக்டிவ் டைப் தானே எக்ஸாம் எழுதுறோம், இந்த மாதிரி மொத்தமாக கொடுத்து இது என்ன மெயின்ஸாக நம்மளை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்கிறதுக்கு அப்படின்னா அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. பட் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம படிக்கிறது சும்மா அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதுனால எந்த யூஸும் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு உங்களோட எய்ம் வந்து எப்படியாவது வேலை வாங்கிட்டா என் லைஃப் செட்டில், வேலை வாங்குறது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கும். ஆனால் உண்மையிலே நீங்கள் வேலை வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அங்கே போய் ஜாயின் பண்ண பிறகு தான் உங்களோட உண்மையான வேலையே ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் படிக்கிறதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது, ஒரு முயற்சியே கிடையாது. நீங்கள் அங்கே போயிட்டு சர்வீஸ் பண்ண பிறகு பண்ண ஆரம்பிக்க போறீங்க பாருங்க, அங்கே தான் வந்து உங்களோட உண்மையான உழைப்பவே நீங்கள் போட வேண்டியிருக்கும். அப்போ அங்கே போய் நான் ஒரு லெட்ரு வாசிக்க தெரியலனாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாது கூட ஒவ்வொரு தடவையும் எனக்கு மேலே இருக்க அதிகாரிகிட்ட நான் அசிங்கப்பட்டுட்டே இருக்க வேண்டி வரும். அதனால எப்பயுமே படிக்கும்போதே கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு படிக்க பாருங்க. பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் தான் வருமான சான்றிதழ் கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வருமான சான்றிதழ் யாருக்கு அனுப்புறாங்க? மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு. ஓகேவா? கலெக்டரேட்டுக்கு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸுக்கு. தமிழ்நாடு அரசு அறிக்கை எண், அந்த எண் என்ன அப்படிங்கிறது போட்டு அனுப்பணும். தேதி இவங்க வந்து அனுப்புறாங்க. பெயர், அடுத்து யார் அனுப்புறாங்க அப்படிங்கிறது பெயர், அவங்க அப்பா பேரு, முகவரி, எந்த வருஷத்துக்கான வருமான சான்றிதழ் வாங்குறாங்க, அவங்களோட மொத்த ஆண்டு வருமானம் எவ்வளவு, 3,50,000ன்னு இதில் போட்டிருக்கு. மேற்கண்ட தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக சரிபார்க்கப்பட்டு குறித்த நபர் சமர்ப்பித்த ஆவணங்களின் அடிப்படையில் இந்த சான்றிதழ் வழங்கும். இது கவர்மெண்ட்லேருந்து ரிட்டர்ன் கொடுக்கறது. இந்த அதாவது இவர் கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம், சம்பளம் எல்லாமே உண்மைதான், அதை அப்ரூவ் பண்ணுறோம், நாங்கள் இவருக்கு வந்து வருமான சான்றிதழை அப்ரூவ் பண்ணுறோம். இந்த சான்றிதழ் அரசு நிர்வாகம் மற்றும் கல்வி உதவித்தொகை போன்ற தேவைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தலாம். இது எதுக்கு? இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கும் இதுக்கு தான் இந்த வருமான சான்றிதழ் பயன்படுத்தணும். இதை வச்சுக்கிட்டு மற்ற மற்ற வேலையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. பாருங்க, அரசு அலுவலர், அது சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து கையெழுத்து போட்டிருப்பாரு. கீழே மாவட்ட ஆட்சியர், சென்னை மாவட்டம். இது இப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் district collector office, government of Tamil Nadu, reference number, date, name, address, financial year அதுக்கு பேர், அப்புறம் ஆனுவல் இன்கம். இது இந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி இப்படி இருக்கும். இதுலேருந்து எந்த வார்த்தையை வேணாலும் நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்கலாம். புரியுதா? இது வந்து ஒரு உங்களோட எக்ஸ்ட்ரா நாலேஜுக்காக கொடுக்கப்பட்டது.
நெக்ஸ்ட்டு, ஏன்னா எந்த ஒரு சேனல்லையும் நீங்கள் போய் பார்த்தாலும் இந்த தலைப்பை வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, எப்படி கேட்க போகிறாங்க அப்படின்னு. அதனால நாங்கள் ரெண்டு ஃபார்மேட்டுமே கொடுத்தாச்சு. உங்களுக்கு நீங்கள் இது படிக்க பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகும். நான் அப்படியே இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கே 20 நிமிஷம் தான் இருக்குது. இது நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு 10 மினிட்ஸ் தான் எடுக்கும். ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா மற்றவங்களோட படிக்கிறதுனால நம்ம லைஃப்பில் எதுவும் குறைஞ்சு போயிட மாட்டோம். ஓகே, இப்போ தேர்வு நோக்கில எப்படி கேட்கலாம்? நான் ரெண்டு டைப்பாகவும் கொடுக்குறேன். தியரிட்டிக்கலாக கேட்டால் எப்படி கேட்பாங்க, டைரெக்டாக டிரான்ஸ்லேஷன் கேட்டால் எப்படி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆவணங்கள் எதற்காக முக்கியமானவை அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா டாக்குமெண்ட் அப்படிங்கிறதுனால நேரத்தை வீணாக்குவதற்காக கிடையாது. இதில் கரெக்டான ஆன்சர் வந்து அதிகாரப்பூர்வ தகவல்களை பதிவு செய்வதற்காக. அடுத்தது, ஒரு கோப்பின் முக்கிய அம்சம் என்ன? கோப்புனா என்ன? ஃபைலு. ஒரு ஃபைலோட முக்கிய அம்சம் என்ன இப்படி கேட்கலாம் இல்லையா? அப்போ தகவல்களை சேமிக்கவும் பரிசீலிக்கவும், இதுதான் வந்து இதோட ஆன்சர். மற்றதெல்லாம் பாருங்க, தகவல்களை அழிக்கவும், தகவல்களை மாற்றாமல் வைத்திருக்கவும், தேவையற்ற தகவல்களை சேகரிக்கவும் கொடுத்துருக்கு. அது கிடையாது. இப்போ தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஒரு அதிகாரப்பூர்வ கடிதத்தில் என்ன வேண்டும், என்ன இருக்கணும்? ஒரு ஃபார்மட்ல அதிகாரப்பூர்வ கடிதத்துல என்ன இருக்கணும்? பின் குறிப்பு மட்டும் இருக்கணுமா? இல்ல. புகைப்படம் மற்றும் பெயர் இருக்கணுமா? இல்ல. ஃபோன் நம்பர் மட்டும் இருக்கணுமா? இல்ல. ஒரு முகவரி இருக்கணும், தலைப்பு இருக்கணும், தேதி, உட்பொருள், கடைசியில ஒரு கையொப்பம். இப்போ இந்த ஃபார்மேட் தான் கரெக்ட். இப்படி கூட கேட்கலாம். அடுத்தது டிரான்ஸ்லேஷன் மாதிரி பார்க்கலாம். பாருங்க, ப்ரொமோஷன் ரெக்வஸ்ட் பெட்டிஷன் என்ற சொல்லின் சரியான தமிழ் அர்த்தம் என்ன? அப்ப நம்மளுக்கு இது பார்க்கும்போதே தெரியுது, ப்ரமோஷன் அப்படின்னா பதவி உயர்வு, ரெக்வஸ்ட் கோரிக்கை, மனு, பெட்டிஷன்னா மனு. அப்ப பதவி உயர்வுக்கான, ஏன்னா வேலைக்கு விண்ணப்பிக்கும்ன்றதும் இருக்கு, அது வந்து டக்குன்னு போட்டுறக்கூடாது. இது வந்து சம்பள உயர்வும் இருக்கு, இது வந்து பதவி உயர்வு ப்ரமோஷன் என்ற சொல்லி தமிழ் அர்த்தம். இப்ப இது இந்த மாதிரியும் கேட்கலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி கேட்க தான் சான்சஸ் இருக்குன்னு நாங்கள் கெஸ் பண்றோம். ஆனா எப்படி கேட்டாலும் நம்ம வந்து ரெடியா இருக்கணும். நெக்ஸ்ட், பர்த் சர்டிபிகேட் என்பதற்கான சரியான தமிழ் பெயர் என்ன? தெரியும் நம்மளுக்கு, பிறப்பு சான்றிதழ். ஓகேவா? இதான்ப்பா இந்த தலைப்பு. இடையில இந்த ஒரு தலைப்பு ஸ்கிப் ஆயிருந்தது. நான் எல்லாமே முடிச்சுட்டு கடைசியில கொடுக்கலான் இருந்தோம். ஆனால் கமெண்ட்ல கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அதனால தான் சரி இப்பயே கொடுத்துடலான்னு சொல்லி இதை கொடுத்தாச்சு. நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி இதை பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் டெய்லியும் ஒரு 5-5 வேர்டாக படித்தாலும் சரி, இல்லை ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு முக்கியமானது எதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான் நிறைய இருக்கும் இதில் வேர்ட்ஸ், டிரான்ஸ்லேஷன் வேர்ட்ஸ். அதில் தெரியாததை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அந்த தெரியாததை மட்டும் அப்பப்போ பாருங்க, உங்களுக்கு போதும், எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம மனப்பாடம் பண்ணி போய் நம்ம மெயின்ஸ் மாதிரி எக்ஸாம் எழுத போகிறது கிடையாது. அங்கே 4 ஆப்ஷன் இருக்கும், அதை பார்க்கும்போது நம்ம கெஸ் பண்ண தெரிஞ்சால் போதும்.
அதனால இது ஏதோ இந்த தலைப்பு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறதுன்னு நினைக்காதீங்க. ஈஸியானது தான். சிம்பிளாக இவ்வளோ நீங்கள் படித்தாலே போதும். ஓகே, திரும்ப அடுத்த ஒரு தலைப்பில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you, bye.